அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வளர்பிறை பஞ்சமி திதி இருக்குதுங்க. இந்த திதி அன்று எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், பரிகாரம் செய்யணும், பூஜை அறையில் எந்த மாதிரி செய்யணும், பூஜையெல்லாம் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க எந்த மாதிரியெல்லாம் செய்யணுங்கிறத குறித்து தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் வந்து போட்டாச்சு. இந்த ரெண்டு மூன்று நாட்களாகவே இதை தான் வந்து நான் சொல்லிகிட்ருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அதுக்காக தான் வந்து இவ்வளவு பரிகாரங்கள். ஏன்னா வருடத்திற்கு ஒரு முறை தான் இந்த சித்திரை மாதம் வருது, அதை மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் இத்தனையும் சொன்னது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சகோதரிகள் கண்டிப்பாக அந்த பரிகாரங்கள் எல்லாம் செஞ்சு பலனடைவாங்க. இப்போ ஒன்று ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சூழ்நிலை காரணமாக அவங்களால இந்த எந்த முறையுமே வந்து செய்ய முடியாமல் போயிருக்கும். அதாவது பூஜை அறையில் செய்யக்கூடிய முறையும் அவங்களால செஞ்சுருக்க முடியாது, இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் முறையும் செஞ்சுருக்க முடியாது. இன்று காலையிலிருந்து இரவு முழுவதும் வீட்லேயே இல்லாத ஒரு சூழ்நிலை கூட நிறைய பேர்த்துக்கு வந்து ஏற்பட்டிருக்கும். ஐயையோ, இப்படி வந்து வளர்பிறை பஞ்சமி நாள் முழுவதும் நமக்கு வீணாயிடுச்சே, இப்படி வெளியில் போகிற மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சே, வீட்டில் அசைவம் செய்கிற மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சே, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வருத்தப்படுவாங்க. நம்ம ஒரு நாளை வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்ப வந்து அது கிடைக்கவே கிடைக்காது. அப்படி தான் இப்போ வளர்பிறை பஞ்சமி நாளை வந்து மிஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது ரொம்பவுமே வருத்தப்படுவீங்க. இந்த மாதிரி பஞ்சமி திதி வழிபட முடியலன்ட்டு வருத்தப்படுறவங்கெல்லாம் இப்போ நான் சொல்கிற விஷயத்த வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதை வந்து செய்யுங்க. கண்டிப்பாக இன்றைக்கி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு என்ன பலன் கிடச்சிருக்குமோ அதுவே வந்து அப்படியே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து என்னால் சொல்ல முடியும். சரி, என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலான்னு சொல்லிடுறேன். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது. இது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பண தேவை இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். கடன் சுமை குறையணும்னு நினைக்கிற எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். நான்வெஜ் செஞ்சுருந்தீங்க, சாப்பிட்ருந்தீங்க, இங்கே இருக்கீங்க, அங்கே இருக்கீங்க, வெளியில் இருக்கீங்க அப்படின்னு எங்கே இருந்தாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்யுங்க. எப்படியும் இரவு வந்து தூங்கும் இல்லையா, அந்த நேரத்தில் இதை செஞ்சோம் அப்படின்னாவே போதும், அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பேப்பர் வந்து தேவைப்படுது. அது ரூல்டு ஷீட்டாக இருக்கலாம், அன்ரூல்டு ஷீட்டாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஒரு சின்ன ஒரு துண்டு பேப்பர் இருந்துச்சு அப்படின்னா கூட போதும். இப்போ நீங்கள் வளர்பிறை பஞ்சமி வழிபாடு செஞ்சுருந்தீங்கன்னா எந்த கோரிக்கை நிறைவேறணும்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, பண தேவைக்கா, இல்லை திருமணத்துக்கா, குழந்தை பாக்கியத்துக்கா, வேலை கிடைப்பதற்கா அப்படின்ட்டு என்ன கோரிக்கையை முன்னிறுத்தி இந்த பரிகாரத்தை செய்யணும், இந்த வழிபாடு செய்யணும்னு முடிவு பண்ணியிருந்தீங்களோ அதை வந்து நீங்கள் இங்கே ஒரே வார்த்தையில் வந்துட்டு சிம்பிளாக வந்து எழுதுங்க. இப்போ கடன் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா பணம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. குழந்தை இல்லை, குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னா குழந்தைன்னு சொல்லிட்டு எழுதுங்க. திருமணம் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் இந்த இடத்துல திருமணம்னு எழுதுங்க.
வேலை கிடைப்பதற்காகனா வேலைன்னு சொல்லிட்டு எழுதுங்க. இது மாதிரி ஒரே வார்த்தையில் வர மாதிரி வந்துட்டு எழுதுங்க. தமிழ் இங்கிலீஷ் ரெண்டில் எதில் வேணாலும் நீங்கள் வந்துட்டு எழுதலாம். அடுத்து இது எழுதுவதற்கு என்ன கலர் பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தை வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். அதனால தான் நான் இதை ஒன்றும் பெருசாக மென்ஷன் பண்ணல. சரி, ஒரு வேளை கமெண்ட்டில் கேட்பீங்கிறதுக்காக தான் நான் இப்போ வந்துட்டு சொல்கிறேன். க்ரீன், ரெட், ப்ளூன்னு எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்தி எழுதிக்கலாம். அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி வந்து தேவைப்படுது. இந்த அரிசி பார்த்தீங்கன்னா பச்சரிசியாக இருக்கலாம், ரேஷன் அரிசியாக இருக்கலாம், இல்லை பாசுமதி அரிசியாக இருக்கலாம், இட்லி அரிசியாக இருக்கலாம், சாப்பாட்டு அரிசியாக இருக்கலாம், எந்த அரிசியாக வேணாலும் இருக்கலாம். மொத்தத்தில் அரிசியாக இருந்துச்சு அப்படின்னாவே போதும். அதை வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து இந்த அரை ஸ்பூன் அரிசியை உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இதை செய்யும்போது வழக்கமாக நான் சொல்கிறது தான், யார் கூடயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. என்ன கோரிக்கை நிறைவேறணுமோ அதை மட்டும் நீங்கள் மனதார வந்து வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு அது நடந்துட்ட மாதிரி ஒரு நிமிடம் வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. கற்பனை பண்ண கையோட அந்த அரை ஸ்பூன் அரிசியும் நம்ம எழுதி வச்சோம் இல்லையா பேப்பர், அந்த பேப்பரில் வந்து போட்டு வச்சு ஒரு பேக்கெட் மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அது கொட்டாத மாதிரி நல்லா ஒரு பேக்கெட் மாதிரி பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் தூங்கும்போது இது உங்களுடைய தலையணை கடியில் வச்சுட்டு படுத்துக்கோங்க. அதாவது பில்லோ கடியில் வச்சுட்டு படுத்துக்கோங்க. பில்லோ வச்சு பழக்கம் இல்லாதவங்க பாய்க்கடியிலையோ பெட்டுக்கடியிலையோ வந்து வச்சு படுத்துக்கோங்க. தூங்குறதுக்கு முன்னாடி வாராகி அம்மனை மனதார வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து எங்களால் வழிபாடு செய்ய முடியலமா, இருந்தாலும் வழிபாடு செஞ்சால் என்ன பலன் கிடைக்குமோ அதை நாங்கள் இப்போ செய்யும் இந்த பரிகாரத்தின் மூலமாகவே எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முழு மனதோட பக்தியோட வந்துட்டு வேண்டிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் அதை தலைக்கடியில் வச்சுட்டு நிம்மதியாக படுத்து தூங்குங்க. காலையில் எழுந்ததும் ப்ரஷ் பண்ணது, குளிக்கிறது இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம். எழுந்த உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா முதல் வேலையாக இதை நீங்கள் ஏதாவது ஒரு காக்கை குருவிகளுக்கோ இல்லை பறவைகளுக்கோ இல்லை எறும்பு புற்று இருக்கும் இடத்துலையோ இல்லை எறும்புகளுக்கோ வீட்டுக்கு பக்கத்தில் இடத்துல அங்கே அங்கே கொண்டு நீங்கள் இதைய அப்படியே வந்துட்டு தூவி விட்டுருங்க. இப்படி செய்வதன் மூலமாக உங்களுடைய கோரிக்கையும் வந்து நிறைவேறும். ஏன்னா விடுகின்ற பொழுதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு திங்கட்கிழமையாக இருக்குது. திங்கட்கிழமை அப்படிங்கிறது சந்திர பகவானுக்கு உரிய நாள். சந்திர பகவானுக்கு உகந்த தானியம்னு பார்க்கும்போது அரிசி. மேலும் எல்லாமே அந்த நவகிரகங்களே பார்த்திங்கன்னா எல்லாருமே சொல்கிறது ஒரே ஒரு விஷயத்தை தான், தான தர்மங்கள் நிறைய பண்ணணும் அப்படிங்கிறது தான். இப்படி நம்ம காலையில் எழுந்த உடனேயுமே வந்துட்டு இப்படி அரிசியை நம்ம வாயிலா ஜீவன்களுக்கு தானமாக கொடுக்குறோம் அப்படிங்கும்போது நாம் அதை எழுதி வச்சோம் பார்த்தீங்களா ஒரு பேப்பர், அதில் இருக்கிற கோரிக்கையும் வந்து நமக்கு கண்டிப்பாக வந்து நிறைவேறும். ஏன்னா தான தர்மங்கள் பண்ணும்போது நம்முடைய கர்ம வினைகள் வந்து குறையும். கர்ம வினைகள் குறையுது அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக நமக்கான நல்ல பலன்கள் வந்து சேரும். மேலும் இன்று இரவுலேருந்து நாளைக்கு காலையில் அஞ்சு முப்பது வரைக்கும் நமக்கு வந்துட்டு பஞ்சமி திதி இருக்குது.
இன்று இரவு அந்த தூங்குறோம் பார்த்தீங்களா, அந்த நேரம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா வளர்பிறை பஞ்சமி திதி தான் இருக்குது. இப்போ நம்ம பஞ்சமி திதியிலேயே இந்த பரிகாரமும் செஞ்ச மாதிரி ஆச்சு. விடுகின்ற பொழுதுல நமக்கு சஷ்டி திதி இருக்குது. இந்த அற்புதமான நாளில் திங்கட்கிழமை நாளாகவும் இருக்கிறதுனால இது போல் நம்ம தான தர்மத்தோடு அந்த நாளை தொடங்குறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம வழிபாடு செஞ்சதுக்குண்டான பலனும் கிடைக்கும். நம்முடைய எப்பேற்பட்ட விருப்பங்களும் வந்து மிக விரைவில் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் யாரெல்லாம் வந்து இன்றைக்கி வழிபாடு செய்ய முடியலன்னு வருத்தப்படுறீங்களோ அவங்கெல்லாம் மறக்காமல் இன்றைக்கி நைட்டு தூங்கும்போது இந்த சிம்பிளான விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன விருப்பம் வந்து நிறைவேறணும், எது வந்து சீக்கிரம் கிடைக்கணும்னு நினச்சிங்களோ அது கட்டாயம் வந்து சீக்கிரமாகவே நடக்கும். அடுத்து ஒரு சிலருக்கு சந்தேகம் வரலாம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா பஞ்சமி வழிபாடு இன்றைக்கி நல்லபடியாக செஞ்சிட்டோம், நீங்கள் சொன்ன பரிகாரங்களும் எல்லாத்தையுமே செஞ்சிட்டோம், இருந்தாலும் அடிஷ்னலாக நாங்களும் வந்து இதை செய்யலாமா, இந்த அரிசி பரிகாரம் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் செய்யலாம், தவறே கிடையாது. எப்போ சொல்கிறது தான், ஒன்றுக்கு ரெண்டாக நம்ம செய்யும்போது அதுக்குண்டான பலன் அதிகரிக்குமே தவிர கொஞ்சம் கூட வந்து குறையாது. அதனால் நீங்கள் வழிபாடு செஞ்சுருந்தாலுமே இந்த முறையை வந்துட்டு செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.